வீட்டுல மணக்க மணக்க ஊத்துற சாம்பார்ல காய்கறிகள் மட்டும் இல்லைங்க, அதுக்குள்ள ஒரு கதையும் அதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மையும் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த காணொலிய முழுசா பாருங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சந்தை நாளு. எந்த ஒரு யோசனையும் இல்லாம எதையாச்சும் வாங்குவோன்னு வெறும் கட்டப்பைய தூக்கிட்டு போன சுந்தரிக்கு அங்க கொட்டி கிடக்கிற அத்தனை காய்கறிகளும் என்ன வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்ற மாதிரியே இருந்துச்சு. அதனால கட்டப்பை வழிய murungaikai, kathirikkai, urulaikilangu, carrot னு சொல்லிட்டு அத்தனையும் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா காலையில எந்திரிச்சு பார்த்தவங்களுக்கு இத்தனை காய்கறிய வச்சு என்ன பண்றதுன்னே புரியவும் இல்ல, என்ன ஐட்டம் பண்றதுன்னு தெரியவும் இல்ல. யோசிக்கிறப்பதான் சரி எல்லாரும் விரும்புற மாதிரி எல்லா காய்கறியும் போட்டு கல்யாண வீட்டு ஸ்டைல்ல ஒரு அருமையான சாம்பாரை பண்ணிடலான்னு பேசிக்கிட்டே ஒவ்வொரு காய்கறிலையும் ஒவ்வொன்னா எடுத்து கழுவறக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல வாசல்ல அழைப்பொலி கேக்குது. யாரா இருக்கும்ட்டு சொல்லிட்டு முன்னாடி பார்க்க போறாங்க. அப்போ சமையல் கட்டுல இருந்து ஒரு சின்ன சலசலப்பு வருது. இவங்க போனதுக்கு அப்புறம் யார் அங்க உட்கார்ந்து சலசலப்பு பண்ணுவா? கழுவி வச்சிருக்க காய்கறிகள் தான். சுந்தரி சாம்பார்னு சொன்னனிமே அவங்க எடுத்த ஒவ்வொரு காய்கறிக்குள்ளயும் சின்னதா விவாதம் ஆரம்பிச்சிருச்சு. சாம்பார்ல யார் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்ட்டு. முருங்கைக்காயோ முறுக்கலா சொல்லுச்சான், இருக்கிறதுலயே வளர்த்தியா இருக்கிறது நானு, என்னோட சதை தான் அந்த சாம்பாருக்கு சுவையே கூட்டுது, நான் இருந்து இருக்கிற சாம்பார் தான் வாசமும் நல்லா இருக்கும், ருசியும் அருமையா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க கத்திரிக்காய் வந்து நங்குன்னு இடிச்சுதான். உன்னையெல்லாம் தோலை உரிச்சு நறுக்கி வேக வச்சு அதுக்கப்புறமா சாம்பார்ல போடுறதுக்கே 1/4 மணி நேரம் ஆயிடும். எண்ணெயெல்லாம் பாரு, நாளா நறுக்கணுமா, லேசா எண்ணெயில போட்டு வணக்கணுமா, 2 நிமிஷத்துல சுருண்டுருவேன். என்னோட சதை குடுக்கிற ருசிதான் சாம்பாருக்கே அதிகம் அப்படின்னு சொல்லிச்சான். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது கேட்ட thakkali க்கு தன்னோட நிறத்துக்கு மேல கோவம் வந்து இன்னும் செவந்துருச்சான். நீங்கெல்லாம் வெறும் சாம்பார்லயோ காய்கறிலையும் தான் இருப்பீங்க, ஆனா நானு கறி குழம்புல இருந்து சாம்பார் வரைக்கும் அத்தனையிலையும் இருப்பேன். சாம்பாருக்கு ஒரு சின்ன புளிப்புத்தன்மை கொடுக்கறதே என்னோட தன்மை தான் தெரியுமா, நான் தான் அசலான சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிச்சான். இத கேட்டனையும் நம்மளோட milagai க்கு சிரிப்பு வந்துருச்சு. என்னதான் நீங்க எல்லாம் காய்கறின்ட்டு போட்டாலும் போடலனாலும் சாம்பார்னா உப்பு உரப்புமா இருக்கணும். அப்ப உரப்புன்னு வர்றப்போ நான் இல்லாம அங்க காரியம் நடக்குமா அப்படின்னு சொல்ல சொல்ல carrot அப்படியே முன்னாடி வருது. நீங்கெல்லாம் காரம் சுவைன்னு சொல்றீங்க, ஆனா குழந்தைங்களுக்கு பிடிச்சது இனிப்பு. என்ன மாதிரி பல பலன்னு இருக்கிற ஆரஞ்சு நிற carrot டை அழகா சீவி போட்டோம்னா தான் சாம்பாருக்கு ருசியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுச்சான். இதை கேட்டுட்டு இருந்த சோம்பேறி urulaikilangu உருண்டு வந்து, என்ன போட்டாதான் திடம் வருமாக்கும் அப்படின்னு சொல்லுச்சான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த பெருங்காய டப்பா அப்படியே முன்னாடி நகர்ந்து வந்து, நீங்கெல்லாம் காய்கறி முழுசு, ஆனா நான் வெறும் தூசு, எண்ணெய சும்மா கொஞ்சம் போட்டோம்னா தான் சாம்பாருக்கான வாசமே வரும், அப்ப யாரு சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு கேட்டுச்சான். இதையெல்லாம் கேட்டு சிரிச்ச Kothamalli, நீங்கெல்லாம் என்னதான் இருந்தீங்கன்னாலும் என்ன அழகா அப்படியே பொடி பொடியா நறுக்கி சும்மா இறக்குறப்ப தூவி விட்டாதான் சாம்பாருக்கான கலையே வரும், அப்போ நான் தான் super star in guest appearance அப்படின்னு சொல்லுச்சான். கொஞ்ச நேரத்துக்குள்ள அடிதடி ரகளையே நடக்க ஆரம்பிச்சிருமாட்டிருக்கு. ஏன்னா ஒண்ணுமே வந்து இன்னொன்னு முக்கியம் அப்படின்னு ஏத்துக்கிறதுக்கு தயாராவே இல்ல. இதுக்குள்ள சுந்தரி யாருன்னு பார்த்துட்டு உள்ள வந்துட்டாங்க. அழகா ஒவ்வொரு காய்கறியும் விதவிதமா வித்தியாசமா நறுக்கி போட்டு மணக்கறக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அடுப்புல பருப்பும் வெந்துகிட்டு இருக்கு. சரியா காய்கறிகள் எல்லாம் வணக்கிட்டு பருப்பை அதுக்குள்ள கொட்ட போற சமயத்துல கேஸ் தீந்து போயிடுச்சு. பாவம் எல்லாமே அரைகுறையா நிக்குது. பருப்பு, தண்ணி, காய்கறிங்க எல்லாம் ஒரு பக்கமா வெந்துகிட்டு இருக்கு. அடுத்த அறையில இருந்த சிலிண்டரை உருட்டிக்கிட்டு வர்றதுக்காக சுந்தரி போயிருந்தாங்க. இந்த நேரத்துலதான் காய்கறிகள் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்குள்ள போனாங்க. எல்லாம் ஒவ்வொன்னா பேச ஆரம்பிக்குது. carrot ஓ, நான் பாரு ஆரஞ்சு வண்ணத்துல ஜொலிக்க வேண்டியவன், இங்க பாரு அரைக்குறையா அரை வேக்காட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சான். urulaikilangu, நீயாவது அரைக்குறை வேக்காட்டுல இருக்க, நான்லாம் இன்னும் வேகவே இல்லை அப்படின்னு சொல்லுச்சான். kathirikkai யோ, என்னதான் நான் வணங்கி இருந்தாலும் என்னோட ருசி இன்னும் சாம்பார்ல இறங்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுச்சான். murungaikai யோ, என்னதான் நான் முறுக்கிட்டு இருந்தாலும் வெந்தாதான் என்னோட ருசியே உள்ள இறங்கும், இன்னும் நான் வேகவே இல்லை அப்படின்னு வேதனைப்பட்டுச்சான். milagai யோ, நான் இன்னும் ஊறவே இல்லை. பெருங்காயமோ, நான் இன்னும் கரையவே இல்லை அப்படின்னு ஆளுக்கு ஒரு பக்கமா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல சுந்தரியும் வந்து சிலிண்டரை மாட்டினதுக்கு அப்புறம் அடுப்பு நல்லா பிரகாசமா எரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் ஆக ஆக எல்லாமே, அதாவது பருப்பு, தண்ணி, காய்கறிகள் எல்லாமே கொதிக்க ஆரம்பிச்சு சாம்பார் அப்படிங்கிற ஒரு பதார்த்தமா உருமாற ஆரம்பிச்சுது. அப்பத்தான் காய்கறிகளுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சுது. என்னதான் நாம தனித்தனியா நல்லா இருந்தாலும் சரியான பக்குவத்துல சரியான நேரத்துல வெந்தப்பதான் நாம சாம்பாருங்கிற ஒரு பதார்த்தமா உருமாறுறோம் அப்படின்ட்டு.
அந்த சாம்பாரை இறக்கி வச்சுட்டு Kothamalli தழைய தூவி விட்டப்போ ஒரு வாசம் வந்துச்சு பாருங்க, எட்டு ஊருக்கு மணந்துச்சு. சுந்தரியோட குழந்தைங்க எல்லாம் வந்து இன்னும் ஒரு கரண்டி சேர்த்தி ஊத்துங்கம்மா அப்படின்ட்டு ஒரே நச்சரிப்பு. குழந்தைங்க இதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடறத பார்த்தப்பதான் காய்கறிகள் நாம நினைச்சது எவ்வளவு பொய், உண்மை என்ன அப்படிங்கறது புரிஞ்சுது. வாழ்க்கையும் அவ்வளவுதாங்க. நம்ம எல்லாருமே தனித்தனியா பார்த்தோம்னா நல்லவங்களா இருப்போம். நம்மளுக்குன்னு சில தனித்திறமைகள் இருக்கும், அது ரொம்பவே நல்ல விஷயமும் கூட. ஆனா சில நேரத்துல நண்பர்களா இருக்கலாம், அப்பா அம்மாவா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க கூட சேர்ந்து நம்மளோட ஈகோ பிடிவாதங்களை விட்டுட்டு வாழ்றப்பதான் வாழ்க்கையும் அம்மா கையில செஞ்ச சாம்பார் மாதிரி நல்லபடியா ருசிக்கும் மணக்கும். அதனால நம்ம எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருந்தா மட்டும் பத்தாது. அப்படி ஒத்த எண்ணங்களோட இருக்கவங்களோட நம்ம எந்தவித ஈகோவும் இல்லாம கூட செயல்பட்டாவே வாழ்க்கை ரொம்பவே அழகா சந்தோஷமா இருக்கும். இப்படி புதுசு புதுசா ருசியான வித்தியாசமான கதைகளை கேட்க நம்ம சேனல் ka for Kadhaiய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா!